வணக்கம். Bernama Seithigalின் பார்வை நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். பேசுவதற்கு பலரும் தயக்கம் காட்டும் குடும்ப வன்முறை குறித்துதான் இன்றைய பார்வை நிகழ்ச்சி பேசவிருக்கின்றது. உடல் ரீதியாக மட்டுமல்ல, உணர்வு ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் சில நேரங்களில் பொருளாதார ரீதியாகவும் கூட இந்த குடும்ப வன்முறை நிகழ்கின்றது. கடந்த ஆண்டு மட்டும் 7000த்திற்கும் அதிகமான புகார்கள். இவ்வாண்டு தொடங்கி கடந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் 6000த்திற்கும் அதிகமான புகார்களை போலீசார் பெற்றுள்ளனர். இருந்தும் இதில் பாதிக்கப்பட்டவர்கள் அது குறித்து பேசுவதற்கு தயக்கம் காட்டுவதாகவும் அமைதி காப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கான காரணங்கள் என்ன? பயமா? இல்லை இதை பத்தி பேசினா அவமானம் என்று நினைக்கிறார்களா? இல்ல இதை யாரிடம் போய் பேசுவது, என்ன மாதிரியான உதவிகளை பெறுவது என்று அவர்களுக்கு தெரியவில்லையா? அது குறித்து தெரிந்து கொள்வதற்கு இன்று நம்முடன் அரங்கில் இணைந்திருக்கின்றார் கூட்டரசு பிரதேசத்துறையின் தலைமை உதவி இயக்குனர் AV Gopal Ekambaram. அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். இப்போ இந்த மலேசிய சட்டப்படி என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் குடும்ப வன்முறையாக வகைப்படுத்தப்படுகின்றன?
ஓகே, பிஃபோர் அந்த கேள்விக்கு நான் பதில் கொடுக்க முன்னே மொதல் குடும்ப வன்முறைக்கு நம்மளுக்கு அதோட அர்த்தம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, மலாயில் சொல்லுவாங்க sebarang bentuk keganasan, tingkah laku kasar yang berlaku dalam konteks hubungan kekeluargaan. அதாவது வந்து அந்த ஒரு ஃபேமிலியில் நடக்கிற அனைத்து வன்முறை வந்து ஒரு ஆக்ட் இருக்குது.
அது எந்த உறவா இருந்தாலும் சரி.
கரெக்ட். என்ன அனைத்து அந்த வீட்டில் தங்குறவங்க அனைத்துக்கும் அனைவருக்கும். ஸோ அப்படின்னாக்கா அந்த அக்தா சட்டம் இருக்குல்ல, எப்போ வந்து குபால் பண்ணாங்கனாக்கா மொதல் வந்து 1996 வந்து அமலாக்கத்துக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் 2 தடவை வந்து மறு அமைச்சு செஞ்சு திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 2012 அப்புறம் 2017. முழு இப்போ உள்ள சட்டம் வந்து அக்தா கெகனாசான் 521ன்னு சொல்லுவாங்க. கெகனாசான் ருமாத்தாங்க 521. இது தான் வந்து இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் இருக்குது. இதை தான் பயன்படுத்திட்டு வராங்க. ஓகே, இந்த சட்டம் என்ன சொன்னா, பொதுவாக மக்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு மட்டும்தான் அந்த சட்டம் வந்து பொருந்தும், அதாவது வந்து இவங்களை தான் ப்ரொடெக்ட் பண்ணுது. இது ஒரு தவறான கருத்து, தவறான பார்வை. இந்த சட்டம் என்ன சொல்லுதுனாக்கா கிளியராக அந்த ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அதாவது வந்து கணவராக கூட இருக்கலாம், அவங்க அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், மாமனார் இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், பிள்ளைங்களாகவும் இருக்கலாம், அதாவது வந்து சொந்தக்கார பிள்ளைங்க யார் வேணுமாலும் அந்த ஒரு வீட்டில் இருக்காங்களோ இந்த சட்டம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்.
அந்த கூரையின் கீழ் வாழ்பவர்கள்,
அந்த கூரையை கீழ் வாழுற அனைவருக்கும் இந்த சட்டம் வந்து பொருந்தும்.
பொருந்தும். சரி, இப்போ நீங்க முத சொன்ன மாதிரி ஆண்களுக்கு பெண்களுக்கு மட்டும் இல்லை, இந்த சட்டம் வந்து அனைவருக்குமானது அப்படின்ட்டுன்னு.
கரெக்ட்.
கேட்டகரி படி, அதாவது இன ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் என்ன மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக் வந்து கொண்டிருக்கு இந்திய சமூகம்?
ஓகே, இந்திய சமூகம் வந்து நான் பார்க்க போனால் இப்போ வந்து 2000 மேல் 1700 கேஸு வந்து பதிவு செஞ்சுருக்கு இந்த வருஷம் 10ஆம் மாதம் வரைக்கும். மலாய்க்கார மத்தியில் வந்து 5000 ப்ளஸ் ஸ்டாட்டிஸ்டிக்கை பொறுத்தவரை நம்ம வந்து 2வது இடத்துல இருக்கோம். ஆனால் நம்ம பெர்சன்டேஜ், நம்ம பொதுவாக இந்த நாட்டில் வந்து நம்ம வந்து 2.7 மில்லியன் ஜனத்தொகை தான் இருக்கும். அப்படி இருக்கிற பார்க்க 1700 கேஸு வந்து பதிவு செஞ்சுருக்குனாக்கா அந்த பெர்சன்டேஜ் பார்த்தாங்க நம்ம தான் இந்த ஹையஸ்ட். இன்றைக்கி காலகட்டத்தில் இந்தியர்கள் தான் வந்து நிறைய கேசஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க.
அதாவது சார், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது மக்கள் தொகையில் நம்ம 3வது இடத்துல இருக்கோம்.
ஆமாம்,
ஆனால் இந்த குடும்ப வன்முறை அப்படின்னு வரும்போது விழுக்காடு சார்ந்து நம்ம தான் முதல் இடத்துல இருக்கோம்.
நம்ம தான் முதல் இடத்துல இருக்கோம்.
இதற்கு காரணம் என்ன?
ஓகே, இதுக்கு முன்ன வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. இதுக்கு முன்ன வந்து இந்தியர்கள் வந்து தயங்குவாங்க. அதான் வந்து மேபி அவங்க படிப்பு இதில் குறவாக இருக்கலாம், பின்தங்கி இருக்கலாம். இது போனாக்க இது நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணாக்கா பிரச்சனை ஆகும், நம்ம குடும்ப பிரச்சனை, அவமானம், என்ன பண்ணுவாங்க, அப்புறம் வந்து எது வரைக்கும் இந்த கேஸு போகும், அரசாங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்களா, நிறையா தயங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து காலம் மாறுறதுனால படிப்பு நிறையா பேர் நல்லா படித்து வரனால முன்னுக்கு வராங்க, புகார் செய்கிறாங்க, சரிங்களா? ஸோ இன்னொன்று வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம அந்த ஹிஸ்ட்ரி நம்ம கொஞ்சம் புரட்டி பார்த்தோம்னாக்கா தமிழ்நாட்டிலே வந்து அந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க, அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. ஏன்னா அது ஒன்று கௌரவம்னு நினைப்பாங்க, இன்னொன்று வந்து வேணாம் அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, நம்மளுக்குள்ளேயே முடிச்சுக்கலாம், அது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு நினைப்பாங்க. இதே மாதிரி தான் அந்த கல்ச்சர் தான் இங்கேயும். அது வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறோம், because அந்த ஃபேமிலியோட ஸ்ட்ரக்சர் அப்படி. ஸோ ஆனால் ஏன்னா இப்போ வந்து நான் சொன்ன மாரி நல்லா படிக்கிறாங்க அப்படின்ட்டு. இன்னொன்று ஏன் வந்து இதுக்கு முன்ன ஒரு தயங்குறாங்கனாக்கா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்கனாக்கா அங்கே பேசுகிற அதிகாரி வந்து மலாயில் தான் பேசுவாங்க.
ம்.
நம்ம ஆட்கள் முன்ன உள்ளவங்க வந்து மலாய் பேசுறதுக்கும் தயங்குவாங்க, அந்த யூனிஃபார்ம் பார்த்தோன்னா பயப்படுவாங்க.
ம், ம், ம்.
அதனால தான் வந்து ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு வந்து ரொம்ப பயப்படுவாங்க. ஆனால் இப்போ இல்லையே, இப்போ வந்து ஜஸ்ட் நார்மல் ஆயிடுச்சு. அந்த பாலாய் போலீஸ் போனாக்கா, ஏன்னா அவங்களோட சொல்கன் வந்து செடியா பர்ஹின்மட் அப்படி இருக்கிறப்ப யார் வேணுமாலும் வந்து புகார் செய்யலாம் அப்படின்ட்டு ஸோ முன்னுக்கு வராங்க.
ஸோ அப்போ அந்த புகார் அளிக்கும் எண்ணிக்கை அதிகரிச்சதுனால தான் இந்தியர்கள் குடும்பங்களில் நடக்கும் இந்த குடும்ப வன்முறை வந்து அதிகமாயிருக்கா? இல்லை, ஏன்னா தெரியல. ஏன்னா இப்போ மலாய்க்காரர்கள் அதிக எண்ணிக்கையில் வாழ்கிறாங்க நம்ம நாட்டில். ஆனால் இந்த குடும்ப வன்முறை வந்து இந்தியர்கள் மத்தியில் முதலிடம், விழுக்காடு படி பார்த்தா முதலிடம் அப்படின்னும் போது அது எப்படி சாத்தியமாகுது?
இன்னொன்று நீங்கள் நம்ம நான் சொன்ன மாரி நம்ம ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு இந்தியர்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது வந்து இது கேட்கறதுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஜீனியஸ் தான் ஆகணும், ஏற்றுக்கொள்ள தான் ஆகணும்.
ஏற்றுக்கொள்ளதான் ஆகணும்.
அதாவது வந்து 100 ஆண்டு முன்னுக்கு நம்ம அந்த நாட்டுக்கு வரப்போ நம்ம தாத்தா பாட்டிங்க எப்படி வரப்போ கட்டின துணியோடு வந்தாங்க. இங்கே வந்து ஒரு எஸ்டேட்டில் வச்சு தங்க வச்சு ஒரு தள்ளி போகிறோமா, ஒரு தள்ளி போட இடமா அப்படியே தள்ளி விட்டு வேலை வீடு அப்படின்னு இருந்தக்கப்ப அந்த அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க வந்து கல் தோப்பு கூடலாம் கற்றுக் கொடுத்துட்டாங்க எக்கோஹாலாம். ஸோ கல் குடித்து ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறந்து வேலை வீடு மனைவி இப்படி தான். ஸோ அந்த டயர்ட்னஸ், அந்த மன உளைச்சல், அதை வந்து அந்த கல் குடித்தாக்கா அவங்க உலகத்தை மறந்துடுவாங்க. அப்போ அந்த ஆண்கள் வந்து அவங்களோட வெறி, அவங்களோட கவலைகள் வந்து அவங்க மனைவிட்ட கட்டுறது, அந்த அடி வாங்குறது, ஏசுறது, இது அப்படியே தான் இன்னும் போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து கல் குடித்தாங்க, இன்றைக்கி வந்து ஆல்கஹால் இல்லைனாக்கா நல்லா வசதி உள்ளவங்க ஒரு விஸ்கி இந்த மாதிரி அடித்து அதை தான் இன்னும் கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கு. இது நம்ம கொஞ்சம் குறைச்சா கொஞ்சம் முற்றிலும் முழிச்சோம்னாக்கா இந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். ஏன்னா பொதுவாகவே வந்து ராத்திரியானா சிங்கமாயிருவாங்க, பகல்னா பூனையாயிருவாங்க ஆளுங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு தெரியாது அவங்க என்ன செய்கிறாங்கன்னு. அது வந்து அவங்க வந்து அது that's normal. ஆணாக இருந்தாக்கா நான் தான் அந்த ஃபேமிலிக்கு வந்து கிங், நான் ஒரு கெத்து, நான் தான் அந்த ஃபேமிலி கண்ட்ரோல் பண்ணுறேன், நீ நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்ற ஒரு பெர்செப்ஷனில் இருக்காங்க. அதுதான் வந்து இன்னமும் அப்படி போய்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்வதை பார்க்கும்போது பெண்கள் வந்து அதிகம் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அந்த ஆண் அந்த அந்த அவங்களோட அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆளுமையை காட்டுவதற்கான ஒரு இடமாக வந்து குடும்பங்கள் அமைகின்றன.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ இந்த ஸ்டாட்டிஸ்டிக் படி பார்க்கும்போது 70க்கு அதிகமான பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஆனால் 23 விழுக்காட்டுக்கும் அதிகமான ஆண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அவர்கள் வந்து என்ன மாதிரியான பாதிப்புகளை எதிர்நோக்குறாங்க? ஏன்னா பொதுவாகவே ஃபிசிக்கலி வந்து ஆண்கள் பலம் வாய்ந்தவர்கள்.
ம்.
எப்படி இது ஃபிசிக்கல் அட்டாக் நடக்குதா, என்ன மாதிரியான அட்டாக் நடக்குதுன்னு சொல்லுங்க.
கரெக்ட். கரெக்ட். நல்ல கேள்வி. இதுக்கு முன்ன வந்து ஆண்களோட பர்சன்டேஜ் வந்து இந்த குடும்ப வன்முறைக்கு வந்து ரொம்ப குறைவான ஃபிகராக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாஸ்ட் 5 வருஷமாக ஃபிகர்ஸ் வந்து நம்ம கூடிக்கிட்டே வருது.
ம்.
ஏன்னு கேட்டாக்கா, முன்ன உள்ள பெண்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு 3 வயசு 4 வயசு கூட ஆணுங்க தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இது வந்து ஜெனரலாக, நான் இந்தியன் மத்தியில் மட்டும் சொல்லல, ஜெனரலாக கூட உள்ள வயசுல ஆண்கள் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ட்ரெண்ட் எப்படி மாறிக்கிட்டாங்கனாக்கா, பெண்கள் இவர் என்ன விரும்புகிறாங்கனாக்கா குறைவான வயசு ஆம்பளைங்களை தான் போகிறாங்க.
ம்.
4 வயசு 5 வயசு, அப்போ தான் வந்து இவர் நம்ம சொல்கிறது கேட்பாது, அந்த ஒரு கணக்கில் அடிப்படையில் போயிடுறாங்க.
ம். ம்ஹும். ம்.
அப்போ அது ஒரு பக்கம். இன்னொன்று நம்ம மெச்சூரிட்டி ஆஃப் திங்கிங் பார்த்தீங்கன்னாக்கா, சைக்காலஜி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ம்.
இப்போ எனக்கு 30 வயசுனா அந்த 30 வயசுக்குள்ளே இல்லை ஒரு 28 வயசு 28 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. அவங்க சிறு வயசுலேயே வந்து ஒரு 30 வயசுனா அவங்க the way level of thinking வந்து 35 வயசுக்குள்ளே இருக்கும். அப்போ நான் நிறையா படிச்சிருக்கேன்.
ம்.
ஒரு அந்த வீட்டில் ஆண் வந்து சாரி பெண் வந்து பிஹெச்டி வச்சுருந்தாக்கா, ஆண் வந்து எஸ்பிஎம் வச்சுருந்தாக்கா நான் சொல்கிறது நீ கேளு அப்படி தானே சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
இது தான் ரொம்ப நடக்குது.
ம். ம்.
ஏன்னா அந்த ஸ்டேட்டஸ்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, படிப்பு, அப்புறம் வந்து சம்பளம், இவங்க நல்ல பதவியில் இருப்பாங்க.
ம். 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 ம்.
நான் ஹேண்ட்ஸமாக இருக்கான்னு போய் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு கடைசியாக நாளாக ஆக முகம் மாறும், அப்புறம் வயிறு உழுவும்.
ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப அந்த வேல்யூ கொஞ்சம் குறையினால வந்து வன்முறைன்றது வந்து நீங்கள் அடிக்கிறீங்க, துன்படுத்துறீங்க அப்படின்னு கிடையாது.
ம். ம். அது சொல்லுங்க. அந்த வன்முறையின் போது பொதுவா வன்முறை அப்படின்னாலே அந்த பிசிக்கல் அபியூஸ் அப்படின்றது தான்.
நான் அது நாலு கேட்டகரி இருக்குது.
சொல்லுங்க.
ஒன்று வந்து ஃபிசிக்கல் அபியூஸ், அதாவது வந்து அடிக்கிறாங்க, குத்துறாங்க, எத்துறாங்க, இந்த மாதிரி, இது வந்து ஃபிசிக்கல் அபியூஸ். இன்னொன்று வந்து எமோஷ்னல் அபியூஸ்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நான் உங்களை தொடவே இல்லை, எப்படி நான் உங்களுக்கு வந்து ஒரு இந்த வன்முறையில் வருதுனாக்கா உங்ககிட்ட நான் பேசாமல் இருக்கேன், ஒரு வாரம், 2 வாரம், 2 மாதம் நான் உங்ககிட்ட பேசாமல் இருக்கேன். அது ஒரு வன்முறை தான். இது யாருக்கும் தெரியாது. நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஆனால் அந்த வீடு வந்து ஒரு ஹோட்டல் மாரி, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி தான். நீங்கள் போவீங்க, நீங்கள் வரீங்க, உங்கள் ஒய்ஃப்கிட்ட பேச மாட்டீங்க. இது வந்து பேசாமே இருந்தாலுமே வந்து ஒரு வன்முறை, ஓகேங்களா? இன்னொன்று எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ்னாக்கா எமோஷ்னல் என்னது வன்முறைன்றப்ப நீங்கள் வந்து அவங்கள வந்து ஒரு ரூமில் போட்டு அடைக்கிறீங்க, ரூமில் லாக் பண்ணுறீங்க, வெளியே கனெக்ஷனுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணுறீங்க. அது ஒரு வகையில் வன்முறை தான். அவங்க ஃபோனை வாங்கிக்கிறீங்க, அவங்க வந்து அவங்க அம்மா அப்பாட்ட பேசக்கூடாது, அவங்க பிள்ளைங்க கூட பேசக்கூடாது, அவங்க ஃப்ரெண்டை போய் மீட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் இது ஒரு வகையில் வன்முறை தான். டோட்டல் அந்த கனெக்ஷன் நீங்கள் கட் பண்ணுறீங்களா, இது வந்து ஒரு வகையில் வன்முறை தான். இது வந்து எமோஷனல் வன்முறை. இன்னொன்று இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் அவங்கள ஏசல ஒன்றும் சில, ஆனால் குஸ்னியில் போய்ட்டு உங்கள் ஒய்ஃப் அங்கே வந்து அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பாறாங்க எடுக்கிறீங்க, வீட்டு பாறாங்க, பெரிய பாறாங்க எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தீட்டுறீங்க.
தீட்டுறீங்க.
அப்போ தீட்டிக்கிட்டே இருக்கிறப்ப நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதை ரத்தத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு வார்த்தை சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். ம். ஆ. ம். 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 ம்.
அவர் என்னை தானே குறியும்.
அதாவது மறைமுகமா பயம்படுத்துவது.
மறைமுகமாக பயமுறுத்துறது வந்து இது வந்து ஒரு வன்முறை.
ம். ம்ஹ்ம்.
அது நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நம்ம ஒரு பயத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருப்போம், சரிங்களா? இது வந்து எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸு. இன்னொன்று வந்து செக்ஷுவல் ரீதியாக வந்து இது ஒரு வகையிலான வன்முறை. அதாவது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் பண்ணுறாங்க. பொதுவாக வந்து sex is not everything அப்படின்னு இருக்கிறப்ப அந்த ஆணுக்கு அந்த வேண்டுறப்ப அந்த பெண்கள் வந்து அந்த மனைவி வந்து முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து மாத விரவையில் இருக்கலாம், இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிங்கனாக்கா அது ஒரு வகையிலான வன்முறை. இதை நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஸோ ஹஸ்பண்ட்ன்ற ஒய்ஃபில் வகையில் நல்லா கலாச்சாரம், நம்மளுக்குன்னு ஒரு கலாச்சாரம்னு இருக்குல்ல, எல்லா மதத்துலையும் இருக்குது. நம்ம அதை மீறி நம்ம போகிறப்ப வந்து அது வந்து ஒரு வன்முறைன்னு தான் சொல்லலாம்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க இதுல, அப்படி இல்லையா?
ம்.
இது வந்து அப்படி வாய்ஸ் வெர்சா அந்த செய்கிற இந்த தப்பு, இந்த வன்முறை எல்லாம் ஆண்கள் பாதிக்கப்படுறாங்களா? அந்த 75 விழுக்காட்டு ஆண்கள் வந்து என்ன மாதிரியான பாதிப்புகளை எதிர்நோக்குறாங்க?
ஓ, நீங்கள் முதல்ல இந்த கேள்வி கேட்டீங்க. ஓகே, ஆண்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா, ஒன்று அடி வாங்கணும் இருக்கு.
ஆ.
ஆனால் ரொம்ப ஆண்கள் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா சைஸ். ஏன்னா சில பெண்கள் வந்து வீட்டில் வந்து அவங்க பெரிய சைஸாக இருப்பாங்க, சரிங்களா?
ம், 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 ம்.
ஆணுக்கு சின்ன சைஸாக இருப்பாங்க. நான் பார்க்குறேன் இப்போ காலகட்டத்தில் அப்படி தான் பேய்கிட்டு இருக்கு. ரொம்பன்னு சொல்ல முடியாது, ஆத்திரப்படுவாங்க.
ம்.
சில வீட்டில் அப்படி தான்.
ம்.
ஏன்னா எப்படி ஜோடி பொருத்தம்லாம் எல்லாமே எப்படி இருக்குன்னா, நம்ம இந்தியர் மத்தியிலும் சொல்ல ஜெனரலாக நான் சொல்கிறேன். ஸோ அவங்க ஆம்பளை வந்து சின்ன சைஸாக இருப்பார். அப்போ நம்ம எப்படி இவங்க போய் மோதுறது? ஸோ அந்த மாதிரி அபியூஸ் இருக்குது.
வயசு காரணமும் ஒண்ணு
இன்னொன்று, ஆண்கள் வந்து இந்த வன்முறைக்கு ஆளானாக்கா ஹஸ்பண்ட் மட்டும் கிடையாது, நம்ம சொன்ன மாரி அந்த வீட்டில் மேபி மாமனாராக இருக்கலாம், அவங்களோட சொந்த பிள்ளையாக கூட இருக்கலாம், பிள்ளையை கொடுமைப்படுத்துறது. ஆனால் பிள்ளையை கொடுமைப்படுத்துறது வந்து அவங்க இன்னொரு அக்தா இருக்குது, அக்தா கனான்னு இருக்குது. ஸோ அது வந்து அப்ளை பண்ணலாம். அதே சமயத்தில் அக்தா கனஸ் ரொம்ப தங்கவும் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. சாப்பாடு கொடுக்காம இருக்கிறது. ஸோ மொதல் நான் சொன்ன பெண்களுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணுறேன். ஆண்கள் கேட்குறப்ப நீங்கள் கொடுக்கணுனாக்கா அவர் சொல்லல, என் ஒய்ஃப் என்னை பார்க்கவே மாட்டுறாங்க, தொடவே மாட்டுறாங்க, 2 மாதம் 3 மாதம் அந்த மாதிரினாக்கா அவர் ரிப்போர்ட் பண்ணாக்கா அது சட்டத்துக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலாம். Is not apply for women. நம்ம ஒரு பக்கம் தான் பார்க்குறோம். ஸோ ஆணு அவங்கள வந்து அவங்களோட penderitaan வந்து இப்படி இருக்குது.
சரிங்க சார். இப்போது இந்த ஆண் பெண் தாண்டி அந்த வீட்டில் வாழ்கிற குழந்தைகள், சிறுவர்கள் வந்து என்ன மாதிரியான குடும்ப வன்முறையை எதிர்நோக்குறாங்க?
ஓகே, இப்போ பொதுவாக வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலின்னு வந்துட்டாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப், நம்ம சின்ன ஃபேமிலியாக பார்ப்போம், பிள்ளைங்க இருப்பாங்க. ஒரு பிள்ளை வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டு அம்மா அப்பா சண்டை போடுறது பார்த்துக்கிட்டே வருதுன்னா அந்த பிள்ளை வந்து பயத்தில் வாழும். அப்போ அவங்க அப்பா காடி வருதுனாக்கா மோட்டர் வருதுன்னா சத்தம் கேட்டாலுமே போயிட்டு குசுன்னு ரூமில் ஒளிஞ்சிக்குவாங்க. இப்படி தான் போயிட்டாக்கா அவங்க வளர்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தடுங்கலாக இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதான் வந்து ரியல் உலகத்துக்கு அவங்க வரப்போ, அவங்க வேலைக்கு போகிறப்ப முன்னுக்கு நின்று பேசுகிறது, ஒரு இன்டர்வியூ போகிறதுக்கு, ஒரு ஃபேமாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஒரு இமோஷனல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், ரொம்ப இமோஷனல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
நம்பிக்கை.
இது வந்து அவங்க ரொம்ப கோத்ரூ பண்ணுறாங்க. இன்னொன்று, இப்போ அம்மா அப்பா, இப்போ எனக்கு வர கேஸ் எல்லாம் வந்து இப்படி தான். அந்த பிள்ளை ஏன் வந்து தப்பான முறைக்கு வந்து வெளியே போகுதுன்னா அந்த பாசம், லேக் ஆஃப் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து அம்மா ஒரு பக்கம் இருப்பாங்க, அப்பா ஒரு பக்கம், சம்டைம் டிவோர்ஸும் பண்ணியிருப்பாங்க. ஸோ யாருக்கிட்ட போய் இந்த பிள்ளைங்க போய் பேசும், சரிங்களா? அதனால தான் வந்து குடும்பமாக இருக்கிறப்போ உட்காந்து அந்த கம்யூனிகேஷன் நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் வந்து அந்த கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கிறது மெயினாக வந்து முதல் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனாக பிறந்தாக்கா அந்த சைக்காலஜி நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தியரி ஹைரார்கி மாஸ்லோவில் வந்து கீழே ஒரு 4 விதமானது வந்து முக்கியமானது. ஒன்று, உங்களுக்கு வந்து உணவு இருக்கணும், சாப்பாடு. ரெண்டாவது வந்து தங்குற இடம் இருக்கணும். மூணாவது வந்து வேலை இருக்கணும். நாலாவது வந்து அன்பு, பாசம். இது 4 இருந்தால் தான் உங்களோட நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ வந்து இந்த பாசம்ன்றது செக்ஷுவல் டிசையர் மட்டும் இருந்து, ஆனால் நம்ம இன்னொன்று சேர்த்துக்கணும். இப்போ இது வந்து வெளிநாட்டில் அமெரிக்கன் அசோசியேஷன், அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட்னால 4. ஆனால் நம்ம நாட்டில் வந்து இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் வேன்னு சொல்லுவாங்க, நம்ம தெய்வ வழிபாடு. இதுவும் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னாக்கா அந்த ஃபேமிலியோட ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் நல்லா போகும். இந்த 5ம் லேக் ஆச்சுன்னு வச்சுங்களேன், ஸோ கொஞ்சம் பிரச்சனைங்க, டிசாஸ்டர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த ஃபேமிலியில்.
சரிங்க சார். இப்போ வந்து இந்த குடும்ப வன்முறையில் பாதிக்கப்படுபவர்கள் யாரை முதலில் நாட வேண்டும்?
ஓகே, மொதல் வந்து நம்ம மலேசியாவில் வந்து வன்முறைன்னு வந்துட்டாக்கா இந்த சட்டம் வந்து ஜபத்தான் கபஜிகா மஷராக்கட் கீழே இருக்குது. அதாவது வந்து Kementerian Pembangunan Wanita கீழே தான் வந்து சட்டம் இருக்குது. ஓகே, ஜபத்தான் கமிஷன், அதான் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் கணவர் உங்களை அடித்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அச்சு இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இருந்தாக்கா அரைஞ்சிருக்காதுனாக்கா அந்த அச்சு இருந்தாக்கா நீங்கள் நேராக வந்து வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் போகணும். அவங்களுக்கு வந்து சட்டம் அதிகாரம் இருக்குது. இப்போ கவாய் பங்காட் கொசுன்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போனீங்கன்னா அவங்க உடனே வந்து எமர்ஜென்சி ப்ரொடெக்ஷன் ஆர்டர்னு சொல்லுவாங்க, அது இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த இஷ்யூ பண்ணாங்கன்னா 7 நாளுக்கு வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ண உங்கள் கணவர் வந்து உங்ககிட்ட நெருங்க முடியாது. அது வந்து 50 ஃபீட்டில் இருந்து தான் அவர் வந்து உங்ககிட்ட பேச முடியும், கிட்ட உங்களை நெருங்க முடியாது. அது தவிர்த்து let's say நீங்கள் வந்து அங்கே போனீங்க, ஸோ ப்ரூஃப் இல்லை, ஸோ உங்களுக்கு வந்து
அதுதான் ப்ரூஃப் இல்லாத பட்சத்தில் என்ன மாதிரி?
உங்களுக்கு வந்து அடிப்படலை, நல்லா தான் இருக்கீங்க, you are not emotional disturbance தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நேராக வந்து பாலா போலீஸ் போனோம், கிட்ட உள்ள போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே இப்போ வந்து ஏன்னா இந்த ஜாவத்தான் கோசை இப்போ இந்த மகளிர் மேம்பாட்டுத்துறையில் வந்து ஒரு ஜாவத்தான் கோசை இருக்குது. இது வந்து போலீஸ் அதிகாரிங்க இருக்காங்க, நாட்டில் உள்ள அண்ணா ஏஜென்சி கிராஜான்னு வந்து ஒரு ஜாவத்தான் கோசை இருக்குது. ஸோ போலீஸ் அதிகாரி இப்போ வந்து இது முக்கியமான பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அந்த கேஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்க அதை ஓப்பன் பண்ணினா அவங்க வந்து ப்ரொடெக்ஷன் ஆர்டர் கொடுப்பாங்க. அவங்க வந்து கேஸ் விசாரணை செய்வாங்க. அவங்க நேராக வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும். உங்களுக்கு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகலனாக்கா நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவாங்க. அந்த சேசாத்தான்னு வரப்போ அந்த வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸரும் வருவாங்க, அந்த போலீஸ் அதிகாரியும் வருவாங்க.
போலீஸ் அதிகாரி. ம் ம் ம்
You can choose either one. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு அடி இல்லை, ஜஸ்ட் எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ், நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிருங்க.
ம் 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 ம்
ஆனால் உங்களுக்கு அடி இருக்குது, கையெல்லாம் வீங்கிருக்கு, மூஞ்சி வீங்கிருக்குன்னா நேராக நீங்கள் வெல்ஃபேர் கண்டிப்பாக அவங்க உடனே எமர்ஜென்சி ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க.
சரிங்க சார். இப்போ வந்து எப்படியும் வந்து இந்த புகார் அளித்த பிறகு அவர்கள் அனைவருமே ஒரு வீட்டில் தான் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி இருக்கும்போது அவர்களுடைய பாதுகாப்பு வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்றதுக்கான உத்தரவாதம் என்னவா இருக்கும்?
ஓகே, அதாவது ஆப்ஷன் வன்முறைக்கு ஆளாயிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா லிவ் it to the அந்த வன்முறை ஆளானவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்க போகிறீங்கன்றது சட்டம் கிடையாது.
ம்
இந்த நாட்டில் வந்து ரூமா ஸ்லாமாட்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது வந்து 5 ரூமா ஸ்லாமாட் இருக்குது நாடு முழுதும், அங்கே தங்கலாம். இல்லை ரூமா ஹாஸ் யங் தலா அடி வர்த்தகன், அதாவது வந்து நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகிறீங்க, உங்கள் மாதிரி வீட்டுக்கு போகிறீங்க, அங்கேயும் நீங்கள் போகலாம். அப்போ வந்து அந்த வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் ஓகே நீ போய் கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் இருக்கலாம், மாதிரி வீட்டில் இருக்கலாம், அதுவும் முடியும். இல்லைனாக்கா ஜஸ்ட் நான் அந்த ரூமா ஸ்லாமாட்டில் போய் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கணும் இல்லை. ஆனால் இல்லை உங்களுக்கு கஷ்டம், பிள்ளைங்க பள்ளிக்கு போகிறாங்க, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த வீட்டில் இருக்கலாம். ஆனால் அந்த ப்ரொடெக்ஷனோட அவங்க ஹஸ்பண்டுக்கு சர்வ் பண்ணுவாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து எனக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்கள் பேசுனாக்கா 50 மீட்டரில் தான் பேச முடியும், அந்த 7 நாளுக்குள்ளே எந்த ஒரு புகாரும் வரக்கூடாது. அது மீறி அவர் செஞ்சானாக்கா அந்த அந்த தப்பு செஞ்சவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. சரிங்க சார்.
ம்.
இப்பொழுது வந்து இந்த காலம் மாறிடுச்சு, நிறைய படிக்கிறோம், வளர்ந்துக்கிட்டு வரோம். ஆனால் இன்னமும் இந்த குடும்ப வன்முறை வந்து அதிகமாகிட்டே தான் போகுது சொல்லப்போனால். இதற்கான காரணம் என்னவா இருக்கும் சார்? அதாவது ஏன் வந்து இதில் ஈடுபடுறாங்க? படிப்பு அதிகமாக இருக்கிறதுனால ஈடுபடுறாங்களா? காரணம் என்னவா இருக்கும்?
ஓகே. மொத காரணம் வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது வந்து நம்ம அழகாக இருக்காங்க பார்த்தோன்னே காதலிச்சிக்கிறோம். We not understand each other. ஒரு டைம் பிரகாரம் ஒரு வருஷமோ 2 வருஷமோ ரொம்ப டைம் எடுத்துக்கல. ஸோ அப்படி இருக்கப்ப நம்ம லவ் பண்ணுறப்ப வந்து பேசுகிற கம்யூனிகேஷன், அந்த பாடி லாங்குவேஜ்லேருந்து அன்பு வேறு. கல்யாணம் பண்ணிட்டோன்னே கல்யாணம் பண்ணுறதுக்கே நம்ம கடன் வாங்கி வேறு கல்யாணம் பண்ணுவோம், விளங்குதுங்களா? ஸோ பிள்ளைலாம் பிறந்திருக்கும், இன்னும் கடன் முடிஞ்சிருக்காது. ஏன்னா நம்ம வந்து மித்தங்களை பார்த்து கம்பேர் பண்ணி அவங்க சிறப்பாக செய்கிறாங்க, நம்மளும் சிறப்பாக செய்யணும்னு அந்த பிரச்சனை போய் மாட்டிக்குவோம். ஸோ அந்த இடத்துல வந்து பணம் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை தான் மெயினாக இருக்குது. பொருளாதார பிரச்சனை வந்து மூணாவது இடத்துல இருந்தாலும் இன்றைக்கி காலகட்டத்துலேருந்து அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஏன்னா நாடு வளர்ந்துட்டு வருது, எல்லா விஷயமும் விலை கூட இருக்கிறனால we cannot cope up because அந்த இன்கம் ரெண்டு பேரும் எடுக்கிறாங்களே. ஸோ சம்டைம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்து பேசுகிறதே கிடையாது. நான் இந்த பில்லு நான் கட்டுறேன், இந்த பில்லு நீ கட்டு அப்படின்னு நம்ம உட்காந்து பேசினாக்கா நம்ம ஒரு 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 தாட்டோடு வரணும். இன்னும் 5 வருஷத்தில் நம்ம வந்து நம்ம ஃபேமிலி எப்படி கொண்டு போகிறோம், 10 வருஷம் ஃபேமிலி ஆனால் பட் இங்கே லேக்கிங் ஆயிரும். ஏன்னா சிறு வயசு, let's say ஒரு 25 26 வயசில் கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த வயசில் வந்து அவங்க வந்து வெளி உலகத்தை பார்க்குற வயசு. ஒரு உதாரணத்துக்கு 29 வயசு 30 வயசு ஆச்சுன்னா அவங்க கல்யாணம் பண்ணாக்கா yes, time to settle down. சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு அவங்க என்ஜாய் பண்ணுற கல்யாணம் பண்ணிட்டாக்கா அந்த இடத்துல வந்து மிஸ் கம்யூனிகேஷன் ரொம்ப வரும். ஓ, நான் வெளியே போனோம், ஹஸ்பண்ட் சொல்லுவாது நீ ரொம்ப அழகாக இருக்க, வெளியே போனால் உன்னை ஆள் பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்கன்ட்டு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரும். இன்னொன்று அதான் எஸ்எஸ்ஐ லவ் பண்ணுறப்ப கம்யூனிகேஷன் வேறு, கல்யாணம் பண்ணிட்டு கம்யூனிகேஷன் வேறு.
அதாவது இப்போ நீங்கள் சொல்லும்போது பேசினாலும் பிரச்சனை, பேசலைனாலும் பிரச்சனை.
கரெக்ட்.
சரிங்க சார். சரி, இப்போ இந்த புகார் அளிக்கும்போது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்கள் எதிர்நோக்கும் தடைகள் என்னவா இருக்கும்?
பயம், பிரச்சனை.
பிரச்சனை.
ஓகே, நம்ம ரெண்டு பக்கம் பார்க்கணும். இன்னொன்று வந்து அரசாங்க அதிகாரி இதில் பார்க்கணும். புகார் பண்ணவங்க வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஸோ அப்போ கேஸ் ஓப்பன் ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, நடவடிக்கை சட்டம் பிறகு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு இல்லை கேஸ் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், ஹஸ்பண்ட் மன்னிப்பு கேட்டாது, ஸோ இதனால் இல்லை கேஸ் வந்து ஒரு மாதம் 2 மாதம் ட்ராக் பண்ணிக்கிட்டே போயிருக்கிட்டு இருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லுவாரு, நான் உனக்கு இந்த நெக்லஸ் வாங்கி கொடுக்குறேன், இந்த பவுன் வாங்கி கொடுக்குறேன். அப்போ வந்து இல்லை என் ஹஸ்பண்ட் தான் அப்படின்றது வந்து அந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்க. அதனால தான் வந்து அரசாங்க அதிகாரிங்க, எஸ்பெஷலி போலீஸ் அதிகாரிங்க இந்த கேஸ் டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. என்ன அனுப்பிடுவாங்கன்னா, இனி மசாலா rumah tangga lah, boleh settle sendirilah, masalah ni boleh uruskan அப்படின்னு அனுப்பிடுவாங்க. இது வந்து அரசாங்க அதிகாரிகள். இந்த பக்கம் பாதிக்கப்பட்டவங்க என்ன பிரச்சனைனாக்கா, மேபி அவங்க தங்குற இடத்துலேருந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது தூரம். இன்னொன்று வந்து எந்த நம்பருக்கு கால் பண்ணணும் பேனிக், because emotional disturbance. அந்த டைமில் வந்து உங்களுக்கு ரொம்ப இரேஷனல் திங்கிங் தான் வரும்.
யாருமே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை.
நான் இங்கிட்டு போனால் பக்கத்துட்டு போனாக்கா அவமானம், அம்மா கிட்ட போனோம்னாக்கா நீ தானே தேடி கல்யாணம் பண்ண அப்படின்வாங்க. அப்பாட்ட போனாலும் உன் நீ தேடி போனோமா நீ பார்த்து செட்டில் பண்ணிங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப இன்னொன்று பிள்ளைங்க மெயினாக வந்து இந்தியன் சமுதாயத்தில் வர்றப்ப இந்த பிரச்சனைங்க வர்றப்ப இல்லை எனக்கு வந்து பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு ஒரே பையன் இருக்கான், இந்த பையனை நான் கொண்டு வரணும், பையன் பாசத்துக்கு எங்குவான், இதுதான் மெயின் இஷ்யூ. அதனால் 10 வருஷமாக சரி 15 வருஷம் சரி அவங்க வந்து இந்த இமோஷனல் டிஸ்டர்பன்ஸ் கோ த்ரூ பண்ணிக்கிட்டே வராங்க, தியாகம் பண்ணிக்கிட்டே வரவாங்க.
அதாவது தியாகம் பண்ணி அந்த பிள்ளைகளுக்காகவே தியாகம் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை.
அது இதுதான் மெயின் இஷ்யூ. ஏன் வந்து முன்னுக்கு வந்து புகார் செய்ய மாட்டாங்கன்னது.
சில இப்போ உள்ள காலகட்டத்துக்கு, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நீங்கள் பார்க்கும்போது இந்த சமூக ஊடகம், இந்த சமூக ஊடகத்தில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமான கப்புள்ஸாக இருப்பாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம். ஆனால் உண்மையிலே வந்து அங்கே அந்த மாதிரியான வாழ்க்கை வாழ மாட்டாங்க. இதற்கு காரணம் என்ன? ஏன் சோஷியல் ரீதியில் அவங்க வந்து ரொம்ப நல்ல ஒரு இதாக காமிச்சிக்கும் போது உள்ளுக்கு இருந்து ஏன் அதை வந்து அவங்க அதையே வந்து அவங்க ஏன் அமல்படுத்த மாட்டாங்க? என்ன காரணமாக இருக்கும்?
ரியல் லைஃப் வந்து உண்மையிலுமே வந்து ஒரு கஷ்டமான இது. ஏன்னா we are start comparing ourselves with others. இதுதான் நடக்குது. ஒரு ஒய்ஃப் வந்து பக்கத்தில் சொன்னேன்னே, பக்கத்து வீட்டுக்காரனை பாருங்கள், இந்த புது காடி வாங்கிட்டாது, புது வீடு வாங்கிட்டாது, அவங்க வீட்டு ரெனோவேஷன் செய்கிறாங்க, அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்க, அவர் இப்படி இருக்காது அப்படி இருக்காது, அவர் ஜாகிங் போகிறது, நீங்கள் அங்கே இருக்கீங்க இப்படி, we are compare. அதனால் வந்து நானும் நல்லா இருக்கணும் ஒரு ஃபேக் உலகத்துக்கு கட்டுப்படுறேன். சப்போஸ் நம்மளோட பேசிக் நீட்ஸ் என்ன, அது நம்ம எடுக்கிற இன்கம், அது சர்க்கிள்குள்ளே நம்ம வாழ்ந்து முன்னுக்கு எப்படி போகணும் திங்க் பண்ணாக்கா இந்த பிரச்சனை வருது. நம்ம வந்து கம்பீட் பண்ணுறோம்ல, ஸோ அதுதான் வந்து இங்கே வந்து கொஞ்சம் பிரச்சனையாக மாறுது. Because அங்கே தான் அந்த கம்யூனிகேஷன் பிரச்சனை வருது. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபு சொல்கிறேன், எனக்கு வந்து அது இல்லை, I want to be a simple person, நான் சிம்பிளாக இருக்க விரும்புகிறேன், என்னோடய சம்பளம் இது. ஸோ இன்னொன்று நம்ம தமிழ் சமுதாயத்தில் ஒரு பழமொழி இருக்குது, ஒரு ஆண் ஒரு வாழ்வுறதும் பெண்ணால், இப்போ வழிவுறதும் பெண்ணாலன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
கரெக்ட். ஒரு பெண் நினச்சாக்கா அந்த ஆணை எப்படி வேணுமா கொண்டு வரலாம். அந்த ஆணை ஏழையாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் the way you treat him, அண்ணா ஆண் தெரியுங்களா அது. So the way you treat him, அன்பு பாசம், அவருக்குள்ள உணவு, இதெல்லாம் நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னாக்கா, அவருக்கு ஐடியா கொடுத்து முன்னுக்கு லைஃப் கொண்டு போனாக்கா கண்டிப்பாக he will listen. அவருக்கு கொடுக்க மாதிரி நீங்கள் கொடுங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப வந்து நான் கூட படிச்சிருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன் தெரியுங்களா, இதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணிக்கிறத அவரோட ஆண்மையை வந்து நீங்கள் ஒரு கெஸ்டே மாக்கா போடுறீங்க. இங்கே வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக வருது.
சில சூழ்நிலைகளில் வந்து இது வைஸ் வர்சாவும் நடக்குது. அதாவது என்ன மரியாதை கொடுத்தாலும் வந்து அதுக்கான மதிப்பு வந்து திரும்ப அந்த மனைவிமார்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது இல்லையா?
கரெக்ட் கரெக்ட்.
சரி சார், இறுதியாக ஒரு கொஸ்டின். இப்போ வந்து என்னன்னா, இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வந்து இதை போய் புகார் அளிக்கணும்னு இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க, முன்னுக்கு வீட்டுக்காரங்கன்னு இருப்பாங்க. இவங்க இதை கேட்குறாங்க, பார்க்குறாங்க, இந்த வன்முறைகளை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்கும்போது அவர்கள் புகார் சம்பந்தப்பட்ட தரப்பிடம் போயிட்டு புகார் அளிக்கும் போது அது செல்லுமா?
செல்லும், கண்டிப்பாக சொல்லணும்.
ஆஹா.
இந்த சட்டம் என்ன சொல்லுதுனாக்கா, நீங்கள் போய்ட்டு பொலிட்டிஷியனும் சரி இல்லை வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் போனால் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க போய் ரிப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
இப்போ சண்டை நடந்துக்கிட்டு இருக்கேன், அந்த டைம் இந்த பேஸ் நீங்கள் போலீஸ் கால் பண்ணி இந்த வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ இது தயக்கம் கிடையாது. நம்ம வந்து பயப்படணும். இப்போ இது வந்து ரொம்ப பிபிஆர் ஃப்ளாட் சொல்லுவாங்களே, ரொம்ப நடக்கும். சில கேஸ் இப்போ நம்ம என்ன நினைப்போம்னாக்கா, அது அவங்க குடும்ப பிரச்சனைட்டு. அதே சமயத்தில் நம்ம ஒரு ஒன்று யோசிக்கணும். அந்த வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்குது, 2 வயசு 3 வயசு பிள்ளைங்க 4 வயசு பிள்ளைங்களாம் இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை, அன்றைக்கி வந்து அவர் தண்ணி சாப்பிட்ருக்காது, அடிக்கிறாரு, யதார்த்தமாக ஒரு கத்தி எடுத்து குத்திட்டாரு, அந்த மனைவி இறந்துட்டாங்க. அந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? அப்போ நீங்கள் ஒரு ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறப்ப இந்த கேஸ், அப்போ உங்கள் மன குருட்டு, நீங்கள் வந்து மனசு குத்திக்கிட்டே இருங்க தெரியுங்களா, ஐயோ அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேனாக்கா இவங்களை காப்பாற்றிருக்கலாமே. இதெல்லாம் நடக்குது எங்கள் சமுதாயத்தில், ஸ்பெஷலி இந்தியன் தான் கலந்துக்க மாட்டாங்கன்னு இப்போ சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்களோட எதிர்காலம். ஸோ இன்னொன்று, அந்த போதையில் இருக்கிறப்ப தண்ணி மது அருந்துறவங்க, மது தானே, மது அருந்துறவங்க அவங்க சம்டைம் என்ன செய்கிறாங்கன்னே தெரியாது. அது இன்னொன்று, அந்த ஸ்டாட்டிஸ்டிக் பிரகாரம் வந்து போதைப் பொருள், அதாவது ட்ராக் எடுக்கிறாங்களே அந்த ஜனத்தொகையும் கூட, ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி, அந்த ட்ராக் எடுக்கிறனால அவங்க இந்த பிரச்சனைங்க மாட்டுறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது, அவங்க ரொம்ப இரேஷனல் திங்கிங்கில் இருப்பாங்க.
அதாவது சார், இப்போ என்னதான் சொன்னாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா?
ம் ம்
சரிங்க சார், இந்த அரை மணி நேரத்தில் வந்து குடும்ப வன்முறை குறித்து பல தகவல்கள், ஆதாரங்கள், ஸ்டாட்டிஸ்டிக் இதை பற்றி எங்களுடைய பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார்.
ஓகே.
குடும்ப வன்முறை என்பது தனிநபர் ஒருவரின் பிரச்சனையாக இல்லை, அது ஒரு சமூகத்தின் பிரச்சனையாக உள்ளது. என்ன மாதிரியான வன்முறையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதனை நியாயப்படுத்தவும் நிச்சயமாக முடியாது. எனவே நீங்கள் தனியாக இல்லை என்பதை முதலில் உணருங்கள். உங்களுக்கு வெளியில் அதிகமான உதவிகள் கொட்டி கிடக்கு. துணிச்சலோடு வெளிவந்து உதவியை நாடி உங்களின் வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். அந்த சிந்தனையுடன் அடுத்தடுத்த வாரங்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.